தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் சேலம் குட்டிக்குமரின் அன்பான வணக்கங்கள். என் பெயர் அறம் குமரன்ராஜ். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் முத்துநாயக்கன்பட்டி கிராமத்தில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கல்கட்டா நகரில் முதன் முதலாக இந்திய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருந்த போது ஜனகணமன என்ற பாடல் முதன் முதலாக பாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் முதன் முதலாக ஜனகணமன என்ற பாடல் இந்திய தேசிய கீதமாகவும் வந்தே மாதரம் தேசிய பாடலாகவும் அப்போ இருந்த குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் அறிமுகப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நாளை குடியரசு தினம் முன்னிட்டு உங்களுடைய தியேட்டரில் என்ன படம் ஓடினாலும் பரவாயில்லைங்க, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்தையும் படம் முடிந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய தேசிய கீதத்தையும் நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாவது போடுமாறு நான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.